அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சிகரமான புதிய திட்டம் நமக்கு வந்திருக்கு. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கெல்லாம் இனிப்பான ஒரு செய்தி, தீபாவளிக்கு இரட்டிப்பு தீபாவளி என்று நமக்கெல்லாம் ஒரு வாழ்த்து செய்தி சொல்லியிருந்தாங்க. அதனுடைய மகிழ்ச்சியான தருணம் நேற்று நம்மளுடைய மாண்புமிகு நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஐம்பத்தி ஆறாவது GST கவுன்சிலிங். அந்த GST கவுன்சிலில் என்ன முடிவு எடுத்திருக்காங்கனாக்கா, நம்மளோட பாரதத்தில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சியை நோக்கி மீண்டும் நிதி சுமையை நமக்கு மக்களுக்கு ஏற்படுத்தாத வகையில் மிகப்பெரிய புரட்சி ஜிஎஸ்டியில் யாரும் எதிர்பார்க்காத திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஜிஎஸ்டிலாம் வந்தால் முடியாது அப்படின்ட்டு பழைய கவர்மெண்ட், காங்கிரஸ் கவர்மெண்ட்லாம் வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் கொண்டு வந்த உடனே, ஆட்சிக்கு வந்த உடனே இந்த திட்டத்தை அமுல்படுத்தினாங்க. முடியாது, சாத்தியம் இல்லைன்னு சொன்னாங்க. இருந்தாலும் முடியும், அனைத்து மாநிலத்துக்கும் ஒரே வரி அப்படின்ற குட்ஸ் சேல்ஸ் டேக்ஸ் அப்படின்ற அந்த GST திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கி வெற்றிகரமாக நம்மளுடைய பாரதத்தில் ஐம்பத்தி ஆறாவது கவுன்சிலிங் கூட்டத்தையும் முடிச்சிருக்காங்க. இதன் வாயிலாக மக்களுக்கு இந்த தீபாவளி பரிசாக மோடி அவர்கள் கடந்த சுதந்திர தின உரையாடலில் சொல்லியிருந்தாங்க. அதன் வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிக அற்புதமான திட்டம் வந்துருக்காங்க. நான்கு அடுக்காக இருந்த அந்த GST ஸ்லாபை உடைச்சி ரெண்டு அடுக்காக உருவாக்கிட்டாங்க. அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு இந்த அந்த ஸ்லாபை இன்றைக்கி மக்களுக்கு அஞ்சு, பதினெட்டு ரெண்டு ஸ்லாப் தான். எவ்வளோ பெரிய வரலாற்று மிக்க இந்த சிறப்பு மிக்க இந்த திட்டத்தை கொண்டு வந்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ பர்சன்ட்லேயும் கொடுத்துருக்குறாங்க. மாணவர்கள் எழுதுபொருள், பேப்பர், எரேசர் போன்ற மாணவ செல்வங்களுக்கு அன்றாட பயன்படக்கூடிய அந்த எழுதுபொருள் வந்து என்ன திட்டங்கள் வாங்குறாங்களோ அதுக்கெல்லாம் வந்து ஜீரோ பர்சன்ட். பாருங்கள் எப்படி ஒரு மாமனிதர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணுற மில்க், பால், இந்த பாலுக்கு ஜீரோ பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ வரி இல்லாத பொருள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது மட்டும் இல்லை, இன்சூரன்ஸ். இன்னைக்கு நம்மளுடைய ஒவ்வொரு மனிதனும் நம்மளுடைய வாழ்வு வாழ்க்கைக்கு எடுக்கக்கூடிய பாதுகாப்பு, லைஃப் கவர் கொடுக்கக்கூடிய லைஃப் இன்சூரன்ஸும் அதேமாதிரி ஜென்ரல் இன்சூரன்ஸும் இன்றைய காலகட்டத்தில் எடுக்கும்போது அதுக்கு GST கிடையாது. ஜீரோ பர்சன்டில் அந்த GST அங்கே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சுற்றுலா வளர்ச்சியை எளிதாக்கணும், சுற்றுலா மக்கள் வந்து மேம்படுத்தணும், அனைத்து மாநிலத்திலையும் சுற்றுலா வளர்ச்சி இருக்கணும்ட்டு அதுக்கு ஒரு திட்டத்தை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரம் ரூபாய்க்கு கீழே உள்ள ரூம் நம்மளுடைய சுற்றுலாத்துறை மூலயமா நம்ம எங்கெல்லாம் போய் நம்ம மாநில மற்ற மாநிலத்தில் போய் நம்ம தங்கும்போது அங்கே எடுக்கக்கூடிய ரூமின் வாடகை ஆயிரம் ரூபாய்க்கு கீழே இருந்தால் GST வரம்பு கிடையாது. இப்படி பாருங்க, எண்ணற்ற திட்டங்கள் அதை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாய புரட்சி, இன்றைக்கி விவசாயத்தில் பன்னெண்டு பதினெட்டு இருந்த அந்த விழுக்காடு இன்றைக்கி ஐந்து விழுக்காடு கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் அன்றாடம் நம்ம பயன்படுத்தக்கூடிய பேஸ்ட்டு, ஷாம்பு, அது மட்டும் இல்லாமல் சோப்பு, ஆயில் ஐட்டம், இந்த மாதிரி அத்தியாவசிய பொருளுக்கு அஞ்சு பர்சன்ட். இந்த அஞ்சு பர்சன்ட் விழுக்காடுலேயே ஏகப்பட்ட பொருளை வந்து நம்ம அதில் உள்ளடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு திட்டத்தையும் சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்ல எண்ணல் அடங்காத திட்டங்களாக இருக்குது. எலக்ட்ரானிக் குட்ஸ் அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி பதினெட்டு பர்சன்ட் தான். அதுவே கார்ஸ், டூ வீலர் இன்றைக்கி முப் இருபத்தெட்டு பர்சன்ட் இருந்த அந்த விழுக்காடு இன்றைக்கி பிலோ எயிட்டீனில் வந்து போச்சு. இப்போ மக்களுக்கு வந்து இன்றைக்கி வாங்கக்கூடிய பொருள் எளிதாக்கக்கூடிய நிறைய திட்டங்களில் நீங்கள் அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலிங் கொடுத்துருக்க ஐம்பத்தி ஆறாவது ப்ரெஸ் நோட்டீஸில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஏகப்பட்ட வரவேற்பு கொடுக்கக்கூடிய அந்த வரி குறைப்பு இருக்கிறது. ஆகையால் மக்கள்லாம் இந்த சிறந்த திட்டத்தை பயன்பெறணும். இந்த திட்டத்துக்கு பேர் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஜிஎஸ்டி. இப்போ மிகப்பெரிய வருங்கால சங்கதிகளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் கொண்டு வந்துள்ள இந்த ஜிஎஸ்டி திட்டத்தை அனைவரும் வரவேற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.